மதுரை பசுமலை தியாகராஜர் காலனி குடியிருப்பில் நள்ளிரவில் தூங்கிய பெண்ணிடம் நகை செல்போனை ஆட்டையை போட்ட வாலிபர் கைது. இருபத்தி எட்டு நாள் கழித்து மீண்டும் மதுரை வந்த கொள்ளையன் குமார் செல்போன் சிக்னல் மூலம் கைது செய்யப்பட்டார். மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள பசுமலை தியாகராஜர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தன். இவரது மனைவி பெயர் அஞ்சுகம். இவர்களுக்கு இரண்டு மகன்கள் மற்றும் தாயார் விஜயலட்சுமி ஆகியோர் உள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு காற்றுக்காக வீட்டின் முன்பக்க கதவை திறந்து வைத்து கேட்டை அடைத்துவிட்டு அனைவரும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். நள்ளிரவு இரண்டு மணி அளவில் இருபது வயது மதிக்கத்தக்க ஆசாமி முன்பக்க கேட்டை மெதுவாக திறந்து வீட்டிற்குள் உள்ளே சென்ற நபர் வீட்டிலிருந்த செல்போனை கையில் எடுத்துக்கொண்டு அங்கு படுத்திருந்த அஞ்சுகம் கழுத்திலிருந்த மூன்று பவுன் நகையை அத்துக்கொண்டு ஓட முயற்சித்த போது விழித்து கொண்ட அஞ்சுகம் தனது கழுத்திலிருந்த செயினை பிடித்து கொண்டார். இதனால் பாதி நகை மட்டும் கொள்ளையன் கையில் சிக்கியது. அதோடு தப்பி ஓடிய மர்ம ஆசாமியை ஆனந்தன் மற்றும் அவரது மகன்கள் பின்தொடர்ந்து துரத்தி சென்றனர். கொள்ளையன் பசுமலை பி ஆர் சி செட் அருகே உள்ள தெருவில் சென்று மாயமாக மறைந்தான். இதில் பின்தொடர்ந்து ஓடிய ஆனந்தன் கீழே விழுந்ததால் அவரது இடது கால் கட்டை விரலில் காயம் ஏற்பட்டது. அப்போது அங்கு ரோந்து பணியில் இருந்த போலீசாரிடம் ஆனந்தன் தகவல் தெரிவித்தார். அதன் பின்பு அங்கு வந்த போலீசார் மர்ம ஆசாமியின் அடையாளத்தை ஆனந்தனிடம் கேட்டு பெற்றுக்கொண்டு கொள்ளையடிக்கப்பட்ட செல்போன் மற்றும் பாதி அறுந்த செயின் மதிப்பு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். நள்ளிரவில் வீடு புகுந்து தூங்கிய பெண்ணிடம் ஒரு லட்சம் மதிப்புள்ள நகையை பறித்து சென்ற மர்ம நபர் குறித்து பசுமலை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொள்ளை சம்பவம் குறித்து திருப்பரங்குன்றம் குற்றப்பிரிவு எஸ் ஐ சுந்தர மகாலிங்கம் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திருப்பரங்குன்றம் ருத்ரபதி ஆய்வாளர் வேதவள்ளி மற்றும் தனிப்படை போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் செல்போன் தொடர்பு இவற்றை கொண்டு குற்றவாளியை தேடி வந்தனர். செல்போன் டவர் சிக்னல் அலைவரிசையை வைத்து கொள்ளையனை தேடி வந்த நிலையில் கொள்ளையன் வெளியூரிலிருந்து மதுரை வந்தபோது அனுப்பி போலீசார் மடங்கு பிடித்தனர். கைது செய்யப்பட்ட குமார் ஏற்கனவே திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு கேரள சிறையில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விசாரணையில் பசுமலை புதிய அம்ப அம்பேத்கர் தெருவை சேர்ந்த முருகேசன் மகன் குமார் என்று தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இது குறித்து திருநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.